வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பத்து நிமிஷத்துல எப்படி சீக்கிரமா முட்டை குழம்பு எப்படி வைக்க போறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ம் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிடுவோங்க. நல்லெண்ணெய், நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன், நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கடாயை எடுத்து கடுகு, வெந்தயம், கொஞ்சோண்டு சோம்பு நல்லா பொரியணும். பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒரு மூணு வதங்கணும். பூண்டு, பச்சை மிளகாய் நாலு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி கொஞ்சோண்டு உப்பு போட்டு இது நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கி வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா இந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் நம்ம ஆறு. புளி கொஞ்சம் வந்து புளி தண்ணி, உப்பு உப்பு கொஞ்சம் வந்து, மஞ்சள் தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறணும். இது நல்லா கொதி வரணுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றணுங்க. கரண்ட் இல்லை, அதனால் நான் திருகி போடுறேன். திருகி இப்படி போட்டுக்கலாங்க. நல்லா கொதி வரணும். நல்லா இந்த திக்னஸ் வரணும். திக்னஸ் வந்தோடனே முட்டையை முட்டையை உடச்சி இப்படி ஊற்றணுங்க. உங்களுக்கு எத்தனை தேவை முட்டையோ போட்டுக்கலாம். நான் அஞ்சு முட்டை போடுறேங்க. ஊற்றிடணும். கிண்டி விடக்கூடாது. கொஞ்சம் வேக்காடு வந்தோடனே லேசாக கிண்டி விடணும். கிண்டி விட்டால் தான் அது நிற்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நிற்கும். நல்லா வேகணுங்க.
பத்தே நிமிஷத்தில் சிம்பிளாக வச்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு, வீட்டில் இருக்க மசாலா பொடி வச்சே வச்சிடலாங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.